Tasmac நிறுவனத்தில் நடத்தப்பட்ட ரெய்டு வந்து சட்டவிரோதமானதுன்னு அறிவிக்க கோரி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வாக்கல் தாக்கல் செஞ்சிருந்தோம். நீங்க இல்லீகலா நான் சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க, குறிப்பா பாத்தீங்கன்னா அரசு நிறுவனத்துக்கு முன்னாடி ரைடு பண்றதுக்கு அதிகாரம் உங்களுக்கு இல்லை, இல்லீகலா சில விஷயங்களை நீங்க பண்ணியிருக்கீங்க, பெண் அலுவலர்களையும் அதிகாரிகளையும் வந்து அன்டைம்ல நீங்க வந்து விசாரிக்கணுங்கிற பேர்ல அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு, இல்லைன்னா இது சம்பந்தமாக எங்களுக்கு சில புகார்கள் இருக்கு, நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க கொண்டாந்து எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க, அது வரைக்கும் இந்த வழக்கு விசாரணையை இடி நடத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
நீங்க இந்த அரசு நிறுவனத்துல ரைடு அடி ரைடுக்கு இடிக்கோ சிபிஐயோ வர்றதுக்கு முன்னாடி சம் எஃப்ஐஆர் இருந்திருக்கணும், நீங்க எஃப்ஐஆர் இல்லாம உள்ள வந்ததே சட்டவிரோதம் அப்படின்னு நீதிபதிகளே கேட்கறாங்க.
ம்.
Tasmac நிறுவனத்து மேல ரைடு விஷயத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பு மேல ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இதுல இன்னொரு விஷயம், இன்ன வரைக்கும் வாய் திறந்து எடப்பாடி பாஜக கூட்டணி உறுதின்னு சொல்லலை.
etamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் etamil news ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சில பத்திரிகைகள்லாம் வந்து செய்திகள்ல வந்து இதை நம்ம பார்க்கிறோம். இடிக்கு எதிராக tasmac நிர்வாகமும் தமிழக அரசும் வழக்கு தொடுத்திருந்தாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. அதை வந்து சட்டவிரோதமாக அறிவிப்பதற்கு அந்த இடியினுடைய ரைடை. இதை ஒட்டி தற்போது வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை தற்போது நாடியிருப்பதாகவும், அந்த உச்சநீதிமன்றத்திலே அந்த வழக்கை வந்து வேறொரு மாநிலத்தினுடைய நீதிமன்றத்திற்கு வந்து மாற்ற கோரி அந்த பெட்டிஷன் என்பது அமைஞ்சிருக்கு. இந்த இதனுடைய பின்னணி என்ன சார்?
அதாவது அமலாக்கத்துறை tasmac நிறுவனத்தில் நடத்தப்பட்ட ரெய்டு வந்து சட்டவிரோதமானதுன்னு அறிவிக்க கோரி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வாக்கல் தாக்கல் செஞ்சிருந்தோம்.
ம்.
இந்த மனு மீதான விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா யாருக்குன்னா எம் எஸ் ரமேஷ் என் செந்தில்குமார் தலைமையிலான பெஞ்சுக்கு தான் வந்து இந்த விசாரணை போனது. அந்த விசாரணைக்கு போன அன்னைக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஸ்டே கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லீகலாக நான் சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனத்துக்கு முன்னாடி ரைடு பண்ணுறதுக்கு அதிகாரம் உங்களுக்கு இல்லை, இதை நீதிபதிகள் கேட்குறாங்க ஈடிட்ட, இது வந்து நீங்கள் பண்ண முடியாது, இதை வந்து எங்க அரசு நிறுவனத்துக்கு எதிராக ரைடு பண்ணணும்னா இது அதாவது எப்படின்னா லஞ்ச ஒழிப்பு போலீஸார் மட்டும்தான் பண்ண முடியும்.
ம். ம்.
சிபிஐயோ இடியோ டைரக்டா எந்த எஃப்ஐஆர் இல்லாமல் வர முடியாது அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடுத்தது, இல்லீகலாக சில விஷயங்களை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, பெண் அலுவலர்களையும் அதிகாரிகளையும் வந்து அன் அன்டைமில் நீங்கள் வந்து விசாரிக்கணுங்கிற பேரில் அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் வர சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு நீதிபதிகள் கேட்குறப்ப இடி என்ன சொல்லுது, இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் பண்ணலை, இல்லை இது சம்மந்தமாக எங்களுக்கு சில புகார்கள் இருக்குது, நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் கொண்டாந்து எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க, அது வரைக்கும் இந்த வழக்கு விசாரணையை இடி நடத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் பெஞ்ச் இது பண்ணது. இது பெஞ்ச் பண்ணி முடிச்சு பார்த்தீங்கன்னா விசாரணையை வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு தள்ளி வைக்கிற நிலையில தான் திடீர்னு சம்மந்தப்பட்ட நீதிபதிகள் ரமேஷ் அண்ட் செந்தில்குமார் பெஞ்ச் என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கு விசாரணையிலேருந்து நாங்கள் விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா தெரியல. பட் அது பின்னணி என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீதியரசர்ல ஒருத்தர் வந்து திமுக ஃபேமிலியில இருக்கிறதாகவும், சரி அதனால இது தேவையில்லாத சர்ச்சைகளை தவிர்க்கிறதுக்காக இந்த விசாரணையிலேருந்து ஒதுங்கியதாக சொல்றாங்க.
ம்.
இதன் அடிப்படையில் என்ன பண்றாங்க, திடீர்னு உடனே சிஜே என்ன பண்றாரு, அவர் வந்து வேற ஒரு பெஞ்சுக்கு அதை மாற்றி விடுறாரு. அது வந்து S M Subramanian K Rajasekaran தலைமையிலான பெஞ்சுக்கு இந்த விசாரணை போகுது. அந்த விசாரணையை அப்பதான் என்ன பண்றாங்க, இடி வந்து தங்களுடைய தரப்பான வாதத்தை வைக்குது. அதாவது பதில் மனுவா அன்னைக்கு தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த பதில் மனுவில் நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணலை, எங்களுக்கு விசாரணைக்கு முகாந்திரம் இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க டைரக்டா எங்கள் தமிழக அரசு நேரடியாக எங்கள்கிட்ட வந்திருக்கலாம், கோர்ட்டுக்கு வந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது நடந்துச்சு. அப்போ வந்து வழக்கு விசாரணை கடைசி கட்டத்தில் வர்றப்போ சீனியர் கவுன்சில் விஜயன் என்ன பண்றாருன்னா, இந்த வழக்கு விசாரணை இந்த வழக்கு விசாரணையை இந்த பெஞ்ச்லையும் நடத்தக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமா பார்க்குறாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த பெஞ்சில் உள்ள ஒரு நீதியரசருடைய தம்பி இந்த வழக்கு தொடர்புடைய அமைச்சரின் வழக்குகளை பார்த்துட்டு இருக்காரு, அதனால இந்த பெஞ்சும் இந்த விசாரணை நடத்தக்கூடாதுன்னு கேட்கிறார், சொல்றாரு.
ம். ம்.
சொல்றத இந்த நீதிபதிகள் பெருசா பொருட்படுத்தலை. அதனால வழக்கு விசாரணையை தேதியை எட்டாம் தேதிக்கு மாத்தி வைக்கிறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? இந்த நிலையில தான் என்ன பண்றாரு விஜயன், திருப்பி சிஜேட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இல்லை இல்லை இந்த இந்த பெஞ்சில் நடத்தக்கூடாது. எந்த பெஞ்சு? நீங்க S M Subramanian K Rajasekaran தலைமையிலான பெஞ்சில் இந்த tasmac தொடர்பான வழக்குகளை வந்து விசாரிக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு.
ம். ம். ம்.
பட் சிஜே சென்னை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டார். இல்லை இல்லை இந்த பெட்டிஷனை இல்லை இல்லை அந்த விசாரணையை தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னதுனால விஜயன் தரப்பு என்ன பண்றாங்க, இப்போ நேற்று காலையில் என்ன பண்றாங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போறாங்க.
ம்ஹ்ம்.
ஆமா, இந்த வழக்கு விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கிற இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க அவங்க விஜயன் தரப்பு.
ம்ஹ்ம்.
இதை ஏத்துக்கிட்டாங்க. யார் ஏத்துக்கிட்டாரு? சிஜே சஞ்சீவ் கண்ணா எடுத்துக்கிட்டாரு. எடுத்துட்டு என்ன பண்ணாரு, இது சம்பந்தமா நாங்க விசாரிக்கிறோம்.
ஓ! உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசரா?
ஆமா, நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அதை விசாரணை பெட்டிஷனை எடுத்துட்டு இந்த வழக்கு விசாரணையை நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்ஹ்ம்.
இதுதான் இப்போ நிலைமை.
ம்ஹ்ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, இது ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காரணம் சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதிகளை அந்த வழக்கு விசாரணையிலேருந்து விலகிட்டீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் அவங்க தான் ஸ்டே கொடுத்தாங்க.
ம்.
அவங்க விசாரணையின் போது பல முக்கியமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டிருந்தாங்க. என்ன, நீங்கள் இந்த அரசு நிறுவனத்தில் ரைடு அடி ரைடுக்கு இடிக்கோ சிபிஐயோ வர்றதுக்கு முன்னாடி சம் எஃப்ஐஆர் இருந்திருக்கணும், நீங்கள் எஃப்ஐஆர் இல்லாமல் உள்ளே வந்ததே சட்டவிரோதம் அப்படின்னு நீதிபதிகளே கேட்குறாங்க.
ம்.
அந்த அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, உரிய விளக்கம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் ஸ்டேயை வெக்கேட் பண்ண முடியும், அதனால் அது வரைக்கும் ஸ்டே கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த நிலையில தான் என்ன பண்ணாங்க, அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் ரெண்டு பேரும் மாற்றப்பட்டாங்க. மாற்றப்பட்டாங்கன்னா விலகிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் விலகிட்டாங்க விலகிட்டாங்க.
அவங்களே விலகிட்டாங்க. ம்.
அப்புறம் தான் பொது பெஞ்சுக்கு வருது, விசாரிக்க கூடாது. காரணம் என்னன்னா, ஒரு இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தருடைய தம்பி வந்து அமைச்சருடைய வழக்குகளை விசாரிக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு, விசாரிக்கணும்னா பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, கேட்கல.
ம்ஹ்ம்.
அதனாலதான் விஜய் விஜயன் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனார்.
ம்ஹ்ம்.
இதுதான் நிலைமை. என்ன காரணம் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இந்த வழக்கு விசாரணை நியாயமா இருந்தா கூட ஒரு இக்கட்டான நிலைமை வருது இடிக்கு அப்படின்னா கடைசியில் இடி என்ன பண்ணும், இல்லை இல்லை இந்த நீதியரசரோட தம்பி வந்து சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய வழக்குகளை விசாரிக்கிறாரு, அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால அதுக்கு ஒரு சாதகமா அவர் தீர்ப்பு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால கடைசி நேரத்துல மாறும்.
ம். ம், ம், ம்.
அதனாலதான் முன்னாடியே என்ன சொல்றாரு விஜய் தரப்பு என்ன சொல்றாங்க, நீங்க வேற இடி வந்து வேற மாதிரி கடைசி கட்டத்துல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி தான் போறாங்க.
ம், ம். ம். ம்.
இதுல எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, தமிழக அரசுடைய வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி, அவர் தான் சீனியர் கவுன்சில், அவர் தான் இந்த பெட்டிஷனை வந்து கொண்டு போய் கொடுக்குறாரு.
ம், ம். ம், ம், ம்.
யார்கிட்ட? சிஜேட்ட கொடுக்குறாரு, சீஃப் ஜஸ்டிஸ்ட கொடுக்குறாரு, சுப்ரீம் கோர்ட்.
ம். சஞ்சீவ் கன்னா கிட்ட. ம்.
ஆமா, சஞ்சீவ் கண்ணாட்ட கொடுத்துருக்கிறாருல. அதுல என்னன்னா, எந்த நீதிமன் அதாவது எந்த மாநிலத்திலையும் இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்டதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியம்.
ம்ஹ்ம்.
என்னன்னா, ஸோ ஏன்னா எந்தெந்த எங்க போனாலும் எந்த வேணாலும் இடி வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம், மத்திய அரசு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில ஏன் இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு கேட்டாலும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடந்துச்சுன்னா பட் தேவையில்லாம இடி வேற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணோம், வேண்டாம், நம்ம நம்ம தரப்பு நியாயமா இருக்கு எல்லா விதத்துலையும்.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, நீங்க டாஸ்மார்க் அலுவலகத்துக்கு இடி வந்தது வந்து கண்டிப்பா சட்டவிரோதமானது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நீதியரசர்கள் சொன்ன மாதிரி டாஸ்மார்க் நிறுவனம் சம்பந்தமா எந்த எஃப்ஐஆரும் இல்லை.
ம்.
தனிநபர்கள் பத்தி நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர் போட்டது எல்லாமே தனிநபர்கள், அதாவது சூப்பர்வைசர்ஸ், சேல்ஸ்மேன் மேலதான், டாஸ்மார்க் மேல இல்லை. ஸோ டாஸ்மார்க் நிறுவனத்து மேல வந்து தப்பு. அதனால எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் இடியுடைய ரைடு சட்டவிரோதமானது நம்மளுக்கு கண்டிப்பாக ப்ரூஃப் ஆயிரும். அதனால நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு நினைக்குது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சட்ட வல்லுநர்களுடைய கருத்தா இருக்கு.
ஓகே. இப்போ இந்த விவகாரம் நீங்க விவரிச்சு சொல்லும்பொழுது, எனக்கு கூடுதலா ஒரே ஒரு விவகாரம் மட்டும் எனக்கு நினைவுக்கு வருது. அ காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், வயநாடு எம்பி அ ராகுல் காந்தி அவர்களுடைய பதவியை வந்து எப்படி பறிச்சாங்கன்னு சொல்லி நம்ம அத பார்த்தோம். அ நீதிமன்றங்கள்ல வந்து அது மாற்றப்பட்டு அவருடைய பதவி வந்து அ ம- ப- பறிக்கப்பட்டது. பிறகு அவர் சட்ட போராட்டத்த நடத்தி அவர் வந்து பவ- அந்த பதவியை அடைந்தாருங்கிறது நம்ம பார்க்கிறோம். சோ அப்ப இடியினுடைய இந்த திட்டத்த வந்து ராகுல் காந்திக்கு எப்படி செஞ்சாங்களோ, அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அ ஏதேனும் அ அந்த வழக்குகளை வந்து வேறு நீதிமன்றங்களுக்கு மாற்றி அவரை பதவி விலகச் செய்வதற்கோ, அல்லது அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்புவதற்கான ஒரு திட்டத்தை தான் வந்து இடி தீ- தீட்டிக் கொண்டிருக்கிறதா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இதன் மூலம் எழுப்பப்படுது.
ஆமா, ஒரு சந்தேகம் இருக்குது. பட் ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலர் டாஸ்மார்க் நிறுவனத்து மேல ரைடு விஷயத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பு மேல ஒன்றும் செய்ய முடியாது இதுல.
ம்.
இது காரணம் என்னன்னா, எஃப்ஐஆர் எல்லாமே இண்டிவிஜுவல்ஸ் நாற்பத்தி நாலு தனிநபர்களான வழக்கு, இதுல வந்து கொண்டாட முடியாது.
ம். ம்.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பாதிக்கப்படக்கூடாதுன்னு தமிழக அரசு நினைக்குது. இதுல இதுல வந்து நீங்க அமைச்சரோ அமைச்சர் தரப்புலையோ இந்த வழக்கு போய் நிற்கும் நான் நினைக்கல.
ம்ஹ்ம்.
பட் யாராவது அதிகாரிகளை பழி வாங்குறத, ரைடு அடிச்சுங்கிறது முடிஞ்சிருச்சு, அடுத்த கட்டமாக சம்மன் அனுப்பி அவங்கள டார்ச்சர் பண்ணலாம், இல்லை வேற வேண்டாத விஷயங்களை அவங்கள்ட்ட ஏதாவது வாக்கு மூலம்ங்கிற பேரில் அவங்கள்ட்ட வேற மாதிரி ஏதாவது சில தகவல்கள் பெற வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
அதனால ஒரு வெளியில போய் ஒரு நல்ல கோர்ட்டு, ஒரு நீ நீதிமன்றம் ஒரு கடுமையான சில விஷயங்களை சொன்னாதான் இதுல இடியை வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீம்லைட் பண்ண முடியும் அப்படின்னு தமிழக அரசு நினைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
ஏற்கனவே நீங்க நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம நீங்க சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் நடந்துச்சு.
ம்.
என்ன என்ன காரணம்னா, அப்போ திமுக அரசனுடைய திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த க அன்பழகன் தான் அதை போட்டு, தமிழ் இங்கே நடந்துச்சுன்னா இந்த வழக்கு தமிழகத்தில் நடந்தால் முதல்வராக இருந்த ஜெயலலிதா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
ஸோ அதனால் இதை வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னு சொல்லி தான் கடைசியில் பெங்களூர் கோர்ட்டுக்கு போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
பட் இந்த முறை நம்மனா வழக்கு போட்டதே நம்ம இந்த விஷயத்துல தான் நம்ம ஒன்று பார்க்கணும்.
ம். ம்.
இந்த வழக்கு போட்டது தமிழக அரசு தான் வழக்கு போடுது.
ம்.
இடியுடைய ரைடு சட்டவிரோதமானதுன்னு ரைடு போ அவங்க தான் வழக்கு போட்டாங்க. இப்போ அவங்களே என்ன பண்றாங்க, இந்த வழக்கு இங்கே விசாரிக்க கூடாது, வேண்டாம், வேற வெளி மாநிலங்களில் எங்கேனாலும் நீதிமன்றத்தில் நடத்தலாம் அப்படின்னு தமிழக அரசு இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
ம்.
பட் என்னன்னா உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கிச்சு. பட் எப்போ இந்த வழக்கு விசாரணை போ வரப்போகுதுன்னு தெரியல. காரணம் என்னன்னா இங்கே tasmac இந்த வழக்கு வந்து எட்டு ஒன்பதுல வருது நம்மளுக்கு இந்த கேஸ்.
ம். ம். ம்.
அதனால அதற்கு முன்னாடி, அதாவது திங்கள் தான், திங்கள் இது வரைக்கும் பட்டியலிடலை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு விசாரணை மாற்றப்படலாம்.
ம்.
இல்லைன்னா இது ஹைகோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் சில உத்தரவுகளை பிறப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே. Okay sir. நிச்சயமா இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். அ நாளைய தினம் பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை அ அரசுமுறை பயணத்த முடிச்சுட்டு இப்போ தமிழகத்துக்கு வர்றாங்க. சோ அவரை வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து சந்திக்க இருப்பதாக அ தகவல்கள்லாம் வந்திருக்கு. அப்பாயின்ட்மென்ட் குடுத்திருக்காங்க மோடி அவர்கள் அப்படின்ட்டு. அ இது எப்படி பார்க்கிறது? இது அரசியல் வட்டாரத்தில மிகவும் பரபரப்பான ஒரு சந்திப்பாக வந்து கருதப்படுது. சந்திக்கிறாரா இபிஎஸ்? அதே சமயத்தில ஓபிஎஸ்ஸும் அப்பாயின்ட்மென்ட் கேட்டிருக்கிறதாகவும், அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதாகவும் தகவல் வருது.
இல்லை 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 இது வரைக்கும் இபிஎஸ்க்கு வந்து இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல.
ம்.
இதில் வந்து டிடிவியும் ஓபிஎஸும் பார்க்கறதுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அப்பாயின்மெண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதை ஓகே பண்ணிட்டாங்க. பட் இபிஎஸ்க்கு இது வரைக்கும் அவங்க வந்து கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்கங்கிறது தான் இன்னைக்கு எல்லாத்துடைய ஒரு நம்மளுக்கு கிடைச்ச சில தகவல்கள்.
ம்.
காரணம் என்னன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் அந்த அந்த பார்லிமெண்ட் தேர்தல் டைம்ல இபிஎஸ் சில விஷயங்கள் அமித்ஷா அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணாரு, அமித்ஷாட்ட அவர் பேசலை. அதே மாதிரி அந்த பிரச்சாரத்திற்கு முன்னாடி, அதாவது எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் வந்து சென்னை வந்திருந்தார். சென்னை வந்து ராஜ்பவனில் தங்கியிருந்தார்.
ம். ம்.
ராஜ்பவனில் தங்கியிருந்தார். அப்போ வந்து ஒரு இப்போ எடப்பாடியை சந்திக்கிறத விரும்புகிறாங்க, வர சொல்லி வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ எடப்பாடி அதை வந்து அப்படியே ரிஃப்யூஸ் பண்ணிட்டார். அவர் பார்க்கல, பார்க்கறதுக்கு தவிர்த்துட்டார் அவர். அது வந்து இடம் இவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டருக்கு அது மனசுல சின்ன உறுத்தல் இருக்கும்ல, என்னதான் இருந்தாலும்.
ம்.
காரணம் என்னன்னா, நாலரை வருஷம் அந்த கவர்மெண்ட்டை காப்பாத்துனது பிஜேபி, நிறைய உதவிகள் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க எல்லா வகையிலையும். பட் அவங்க பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு ஒரு போகலைங்கிறத வருத்தம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது இன்னொரு விஷயம், இன்ன வரைக்கும் வாய் திறந்து எடப்பாடி பாஜக கூட்டணி உறுதின்னு சொல்லலை, அதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ எதையுமே பார்க்காம இப்போ திடீர்னு எடப்பாடியை வந்து அவர் பார்க்க மாட்டார், பிரைம் மினிஸ்டர் நூறு சதவீதம் பார்க்க மாட்டார், அது நல்லா இருக்காதுன்னு நினைப்பாரு.
ம்.
பட் ஆஸ் யூஷுவல் வந்து டிடிவியும் ஓபிஎஸும் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க, அதனால அவங்கள தான் பார்ப்பாரு.
ம், ம். ஆனா இபிஎஸ் அவர்கள் பிரதமர் சந்திக்க சந்திப்பதற்கு ரிக்வெஸ்ட் வச்சாருன்னு சொல்லப்படுதே. அது மறுக்கிறீங்களா?
இல்லை, வாய்ப்பு இருக்கும், அவர் கேட்டிருக்கலாம்.
ம்.
பட் ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவர் கேட்டிருக்கலாம்.
ஓ.
ஒரு ஓ அதாவது மோ பிரதமர் மோடி வந்து அதை விரும்ப மாட்டார், அதை வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாருன்னு என்னோட எண்ணம். எனக்கு கிடைச்ச சில அதிகாரிகள்கிட்ட நான் பேசுகிறப்ப அவங்க அதான் தெளிவாக சொல்கிறாங்க.
ம்.
காரணம் என்னென்னா, இன்னும் அமித்ஷாக்கே அவர் இன்னும் சரியான பதில் சொல்லலை, என்ன ரெண்டாவது, அதனால அவ்வளோ ஈஸியாக வந்து பிரதமர் அவரை பார்க்க மாட்டார் அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைத்த தகவலாக இருக்கு.
ம். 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 ஓகே சார். நிச்சயமா. அ தமிழகத்தில் நடக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலை உண்டான அந்த செய்திகளினுடைய பின்னணிகள வந்து அ அந்த குறிப்பா அந்த இடியினுடைய tasmac raid அ அதனுடைய சட்டவிரோத வழக்குகளை வந்து உச்சநீதிமன்றம் அ வந்து அ வேறொரு நீதிமன்றத்துக்கு நாட சொல்லி அந்த செய்தியினுடைய பின்னணியையும், இபிஎஸ் அ மோடியை சந்திப்பாரா என்ற அந்த செய்தியினுடைய பின்னணியும் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிக நன்றி சார்.
நன்றி அகில்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.